ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். லண்டன் குரூப்போடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா சொல்கிறாங்க, இன்று விசேஷமாக லண்டனை சேர்ந்த குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு. பொதுவாக அனைவருமே பாப்தாதாவை பொறுத்தவரை எப்பொழுதும் பிரியமானவங்க தான். அனைவருக்கும் சந்திப்பதற்கான வாய்ப்பு விசேஷமாக கிடைக்கிது. ஆனால் இன்று பிரத்யேகமாக லண்டனை சேர்ந்தவங்களை சந்திக்கணும். லண்டனை சேர்ந்த குழந்தைகள் சேவையில் உள்ளம், உயிர், அன்பு மற்றும் ஆர்வத்தோடு தங்களது சகயோகத்தை கொடுத்திருக்கிறாங்க. மேலும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய முன்னேறும் கலையில் அனைவருக்கும் நல்ல கவனம் இருக்குது. வரிசை கிரமமாக இருக்கவே இருக்கிறாங்க. இருந்தும் முயற்சியினுடைய வேகம் நன்றாக இருக்குது. அப்போது வந்து ஒரு பறவை பறந்து வகுப்புக்குள்ளே வந்துருச்சான். எல்லாருமே அந்த பறவையை பார்த்து குஷி அடைகிறீங்க. அதே மாதிரி தன்னுடைய பறக்கும் கலையும் எவ்வளோ பிரியமானதாக இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. எப்பொழுது பறக்கிறீங்க அப்படின்னா விடுபட்டு இருக்கீங்க, சுதந்திரமாக இருக்கீங்க. மேலும் பறப்பதற்கு பதிலாக கீழே வந்துடுறீங்க அப்படின்னா பந்தனத்தில் வந்துடுறீங்க. பறக்கும் கலை அப்படின்னா பந்தனத்திலேருந்து விடுபட்டவர், யோக சொரூபமானவர். லண்டனை சேர்ந்தவங்க இதில் என்ன நினைக்கிறீங்க? பறக்கும் கலை இருக்குதான் இல்லையா? கீழே வருவதில்லையே. ஒருவேளை கீழே வர்றீங்க அப்படின்னாலும் கீழே இருக்கிறவங்களே மேலே அழைச்சி செல்வதற்காக வர்றீங்க. ஒரு காரணமும் இன்றி வருவது இல்லை. யார் கீழான நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தைரியம் மற்றும் உற்சாகத்தை கொடுத்து மேலே பறக்க வைப்பதற்காக சேவையின் காரணமாக கீழே வந்திருக்கீங்க. பிறகு மேலே சென்று விட்டீங்க என்ற அந்த மாதிரி பயிற்சி இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. லண்டனை சேர்ந்த குரூப் எப்பொழுதும் உடல் மற்றும் உடல் சம்பந்தப்பட்ட உலகினுடைய கவர்ச்சியிலிருந்து விலகிய மற்றும் எப்பொழுதும் தந்தையினுடைய பிரியமானவர்களாக இருக்கிறார். இதைத்தான் தாமரை மலருக்கு சமம் அப்படின்னு சொல்றது. சேவைக்காக இருந்துட்டும் விலகி இருக்கிறவங்க மற்றும் அன்பானவங்க. அப்படி விலகி இருக்கும் மற்றும் அன்பான குரூப் இது இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. லண்டனோடு அனைத்து வெளிநாட்டு சேவை நிலையங்களுடைய சம்பந்தம் இருக்குது. ஆகினால லண்டனை சேர்ந்தவங்க சேவை அப்படிங்கிற இந்த மரத்தின் அஸ்திவாரம் ஆகிட்டாங்க.
அஸ்திவாரம் பலகீனமாக இருந்தது அப்படின்னா முழு மரமும் பலகீனமாயிடும். ஆகினால் அஸ்திவாரத்தை சேவையினுடைய பொறுப்பையும் சேர்த்து எப்பொழுதும் தன்னில் கவனம் வைக்கணும். பொதுவாகவே ஒவ்வொருவரின் மேல் தன்னுடைய மற்றும் உலக சேவையினுடைய பொறுப்பு இருக்குது. அனைவரும் பொறுப்பு அப்படிங்கிற கிரீடம் அணிந்தவங்க அப்படின்னு அன்றைய நாளில் சொல்லியிருந்தோம். இருந்தும் இன்று லண்டனை சேர்ந்த குழந்தைகளுக்கு விசேஷமாக கவனம் கொடுக்கிறோம். இந்த பொறுப்பு கிரீடம் நிரந்தரமாக டபுள் லைட் ஆக்கக்கூடியது. இது சுமையுள்ள கிரீடம் இல்லை, அனைத்து விதமான சுமையும் அகற்றக்கூடியது. எப்போ உடல், மனம், பொருள், பணத்தால் எண்ணம், சொல், செயல் என்ற அனைத்து ரீதியிலும் சேவாதாரியாக ஆகி சேவையில் மிகவும் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா சுலபமாகவே மாயாவை வென்றவர், உலகை வென்றவராக ஆயிடுவீங்க அப்படிங்கிற இந்த அனுபவமும் உங்களிடம் இருக்குதுங்கிறாங்க பாபா. தேக உணர்வு இயல்பாகவே சுலபமாகவே மரத்திருக்கும். கடின முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்காது. இந்த அனுபவம் இருக்குதான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. சேவையினுடைய நேரத்தில் தந்தை மற்றும் சேவையை தவிர வேறு எதுவுமே பிடித்தமாக இருக்காது. குஷியில் நடனமாடிக்கொண்டே இருக்கீங்க. அப்படி இந்த பொறுப்பினுடைய கிரீடம் லேசாக இருக்குதுதான் இல்லையா? அதாவது லேசாக ஆக்கக்கூடியது. ஆகையினால பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் ஆன்மீக சேவாதாரி அப்படிங்கிற பட்டத்தை விசேஷமாக நினைவூட்டுறாங்க. பாப்தாதாவும் ஆன்மீக சேவாதாரி ஆகி வரார். ஆகையினால எது தந்தையினுடைய சொரூபமோ அதுவே குழந்தைகளினுடைய சொரூபம். அனைத்து வெளிநாட்டு குழந்தைகளும் கிரீடம் அணிந்திருப்பவங்க தான் இல்லையான்னு கேட்குறாங்க. தந்தைக்கு சமமான நிரந்தர ஆன்மீக சேவாதாரி. கண் திறந்தது சந்திப்பை செஞ்சீங்க, மேலும் சேவையினுடைய சேத்திரத்திலும் வந்து சேர்ந்துட்டு. காலை வணக்கத்திலிருந்து சேவை தொடங்குது, மேலும் இரவு வணக்கம் வரை சேவையே சேவைதான். எப்படி நிரந்தர யோகியோ அதே மாதிரி நிரந்தர ஆன்மீக சேவாதாரி. உடலால் செய்யும் சேவை மூலமாகவும் ஆத்மாக்களுக்கு ஆன்மீக சக்தியை நிரப்புறீங்க. ஏன் அப்படின்னா ஸ்தூல சேவை செய்வதன் கூடவே மன சேவையும் செய்கிறீங்க. அப்படி காரியங்கள் மூலம் செய்யும் சேவையிலும் ஆன்மீக சேவை. உணவு சமைக்கிறீங்க அப்படின்னா ஆத்மீக பலத்தை உணவில் நிரப்பிடுறீங்க. ஆகையினால போஜனம் பிரம்மா போஜனம் ஆகிடுது, சுத்த அன்னம் ஆயிடுது, பிரசாதத்துக்கு சமம் ஆயிடுது. அப்படி ஸ்தூல சேவையிலும் ஆன்மீக சேவை நிரம்பி இருக்குது. அந்த மாதிரி நிரந்தர சேவாதாரி, நிரந்தர மாயவை வென்றவர் ஆகிடுறீங்க, தடைகளை அழிக்கிறவங்களாக ஆயிடுறீங்க. அப்படின்னா லண்டனை சேர்ந்தவங்க எப்படிப்பட்டவங்க? நிரந்தர சேவாதாரி.
லண்டனில் மாயா வருவதில்லையே, அல்லது மாயாவுக்கும் லண்டன் மிகவும் பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நல்லது, லண்டன் வாசிகளுக்கு இப்போ வேறு என்ன செய்ய விரும்புகிறீங்கன்னு கேட்குறாங்க. லண்டனில் நல்ல நல்ல ரத்தனங்கள் இருக்கிறாங்க, பல இடங்களுக்கு சென்றுட்டாங்க. அப்படியே வெளிநாடுகளில் பல சேவை மையங்களுக்கு சென்று சேவை மையங்கள் வந்து திறக்கிறாங்க. அப்போது எத்தனை சேவை மையங்கள் இருக்குது? ஐம்பது. ஆகையினால ஐம்பது இடங்களினுடைய அடித்தளம் லண்டன். அப்படின்னா மரம் அழகாகிடுச்சு இல்லையா? ஐம்பது கிளைகள் கொண்ட மரம் எவ்வளோ அழகாக இருக்கும். ஆகையினால வெளிநாட்டினுடைய மரமும் நன்றாக விரிவடைந்து பலனளிக்கும் மரமாக மாறியிருக்கு. லண்டன் மட்டும் கிடையாது, அனைத்து குழந்தைகளுடைய சேவையினுடைய ஊக்கம் உற்சாகத்தை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைகிறாங்க. வெளிநாட்டில் ஈடுபாடு நன்றாக இருக்குது. மாயாவினுடைய மிக சிறிய ரூபத்தை பார்த்து விரைவாக பீதி அடையக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இருக்குது. எப்படி இந்தியாவில் பல பிராமணர்கள் எலிகளுக்கு எலிகளுக்கும் பயப்படுறாங்க, கரப்பான் பூச்சிக்கும் பயப்படுறாங்க அப்படின்னா வெளிநாட்டு குழந்தைகள் சிறியதை பெரியதாக நினைத்து பயப்படுறாங்க. ஆனால் எதுவுமே இல்லை. காகித சிங்கத்தை உண்மையான சிங்கம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எந்த அளவு ஈடுபாடு இருக்கோ அந்த அளவு பயப்படும் சமஸ்காரம் கொஞ்சம் வந்துடுது. ஆகினால வெளிநாட்டு குழந்தைகள் மாயாவுக்கு பயப்படக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாங்க. ஆனால் விளையாடணும். ஒரு காகித சிங்கத்துடன் விளையாட வேண்டுமா அல்லது பயப்பட வேண்டுமா? அதுவோ பொம்மை தானே. பொம்மையை பார்த்து பயப்படுபவரை என்னன்னு சொல்கிறதுன்னு பாபா கேட்குறான். நீங்கள் எடுக்கும் முயற்சியின்படி அனைத்து இரட்டை வெளிநாட்டவர்களும் முதலிடத்தை பெற முடியும். ஏன் அப்படின்னா மற்ற மதங்களினுடைய முத்திரையின் கீழ் நீங்கள் இரட்டை திரைக்குள் தந்தையை அடையாளம் கண்டுட்டீங்க. ஒன்று சாதாரண ரூபத்தின் திரை, மற்றொன்று மதத்தின் திரை. பாரதவாசிகளுக்கு ஒரே ஒரு திரையை மட்டுமே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் வெளிநாட்டு குழந்தைகள் திரைக்குள் இரண்டையும் தெரிந்து உள்ளே செல்றவங்க தைரியசாலியாக பலர் இருக்கிறாங்க. மற்றும் அசம்பவத்தை சம்பவமாக்கி இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களும் அல்லது பிற மதத்தை சேர்ந்தவர்களும் நம்மால் எப்படி பிராமணனாக முடியும் என்பதை புரிந்து கொள்ளாதது அசம்பவம். அப்படின்னா அசம்பவத்தை சம்பவமாக்கியிருக்கீங்க. மற்றும் அறிவதிலும் புத்திசாலிங்க, நம்புவதிலும் புத்திசாலிங்க, இரண்டிலும் முதலிடத்தில் இருக்கீங்க. போக போக ஒரு சுண்டலி வந்தது அப்படின்னா பயப்பட்டு விடுறீங்க. அது ஒரு சுலபமான மார்க்கம். ஆனால் உங்கள் வீண் எண்ணங்களை கலப்பதன் மூலம் சுலபம் கடினமாயிடுது. அப்படின்னா இதையும் தாண்டிடணும். மாயாவை சோதிக்க உங்கள் கண்ணை கூர்மையாக ஆக்குங்கிறாங்க பாபா.
நீங்கள் தவறாக புரிந்துக்கிறீங்க. காகிதத்தை உண்மை அப்படின்னு நினைக்கிறது தவறு இல்லையா? இல்லை அப்படின்னா இரட்டை வெளிநாட்டவர்களுக்கும் பல சிறப்புகள் இருக்குது. ஆனால் இந்த ஒரே ஒரு பலவீனம் இருக்குது, அவ்வளோதான். பின்னர் தன்னை பார்த்தே சிரிக்கிறீங்க. இது காகித சிங்கம், உண்மையானது இல்லை அப்படின்னு தெரிந்தவுடன் சிரிக்கிறீங்க. சோதித்து மாற்றிக்கொள்ளவும் செய்றீங்க. ஆனால் அதே நேரத்தில் பயப்படுறதுனால கீழே வர்றீங்க அல்லது நடுவில் நின்றுடுறீங்க. பின்னர் மேலே செல்ல கடின முயற்சி செய்யறதுனால எளிதாக இருப்பதற்கு பதிலாக நீங்கள் கஷ்டமாக அனுபவம் செய்கிறீங்க. இப்படி எந்த கடின முயற்சியும் தேவையில்லை. தந்தையுடையவராகிட்டீங்க, அதிகாரி ஆத்மாவாயிட்டீங்க, பொக்கிஷங்கள் வீடு ராஜ்யத்தினுடைய எஜமானன் ஆயிட்டீங்க அப்படின்னா வேறு என்ன தேவை? ஆகையினால நீங்கள் இப்போ என்ன செய்யணும்? பயப்படக்கூடிய சமஸ்காரத்தை இங்கே விட்டுட்டு போங்க அப்படிங்கிறாங்க பாபா. புரிந்ததான் கேட்குறாங்க. பாப்தாதாவும் விளையாட்டை பார்த்து புன்சிரித்து கொண்டே இருக்கிறாங்க. குழந்தைகள் மிக அழகாக செல்கிறாங்க, ஆனால் கூடவே சில இடங்களில் பயப்பட்டுடுறாங்க. லாஸ்ட் சோ ஃபாஸ்டின் சமஸ்காரங்களும் இருக்குது. முன்பு வெளிநாட்டினரிடம் சிக்கிக்கொள்வதற்கான சமஸ்காரங்கள் இருந்தது. இப்போ அவங்க கிட்ட வேகமாக செல்வதற்கான சமஸ்காரங்கள் இருக்குது. ஒன்றில் சிக்கிக்கல, ஆனால் பலவற்றில் சிக்கிக்கிறாங்க. ஒரு வாழ்க்கையில் எத்தனை கூண்டுகள் இருக்குது? ஒரு கூண்டிலிருந்து வெளியே வருவது, இன்னொரு கூண்டில் சிக்கிக்கிறது, இதிலிருந்து வெளியே வருவது, அடுத்ததில் சிக்கிக்கிறது. ஆகையினால சிக்கிக்கொள்ளும் சமஸ்காரம் எவ்வளவு இருந்ததோ அவ்வளோ வேகமாக செல்வதற்கான சமஸ்காரங்களும் இருக்குது. ஒரே ஒரு விஷயம், சிறிய விஷயங்களை பெரிதாக ஆக்காதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பெரியதை சிறியதாக ஆக்குங்கிறாங்க. இப்படியும் நடக்குமா? இந்த கேள்வி கூடாது. என்ன நடந்தது, இது நடக்குமா? மாறா நடப்பதும் நன்மையே பயக்கும் கேள்விகளை முடிச்சிடணும். முற்றுப்புள்ளி. புத்தியை இதில் அதிகம் செலுத்தாதீங்க, இல்லை அப்படின்னா ஆற்றல் வீணாகிடும். மேலும் உங்களை சக்திசாலியாக உணர முடியாது. கேள்விக்குறிகள் அதிகம் வருது அப்படின்னா இப்போ மதுபன் பூமியில் கேள்விக்குறிகளை முடிச்சிட்டு முற்றுப்புள்ளி வச்சுட்டு செல்லுங்க. கேள்விக்குறி இடுவது கடினம், ஃபுல் ஸ்டாப் வைப்பது எளிது. ஆகையினால சுலபமானதை விட்டுட்டு ஏன் கடினமானதை ஏற்றுக்கிறீங்க? அதில் ஆற்றல் வீணாகுது மற்றும் முற்றுப்புள்ளியில் வாழ்க்கை சிறப்பாகுது. அங்கு வேஸ்ட்டு, இங்கே பெஸ்ட்டு. எனவே என்ன செய்யணும்? இப்போ வீணாக்கக்கூடாது. ஒவ்வொரு எண்ணமும் சிறந்தது, ஒவ்வொரு நொடியும் சிறந்தது.
நல்லது. லண்டன் நிவாசிகளுடன் ஆன்மீக உரையாடல் நடந்தது. லண்டனுடைய அனைத்து செல்ல குழந்தைகளுக்கும் பாப்தாதாவினுடைய கோடானு கோடி அன்பும் நினைவும் உரித்தாகுக அப்படிங்கிறாங்க பாபா. நீங்கள் சாகாரத்தில் மதுபன் அடையலை, ஆனால் பாப்தாதா சதா குழந்தைகளை தன் எதிரிலேயே பார்க்குறாங்க. ஒவ்வொருவனுடைய பெயராக சொல்லலை, இருந்தாலும் யாரெல்லாம் சேவை செய்யக்கூடிய குழந்தைகளோ எல்லா சகயோகி ஆத்மாக்களும் சதா கவலையற்ற ராஜாவாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கூட இருப்பவரோ சுயம் தந்தை இல்லையா? நல்லது. எல்லோருக்கும் அன்பான நினைவுகள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.